அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இந்த சீசனுக்கான விதைகளை வந்து விதைக்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னாக்கா க்ரோ பேக் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ விதைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்னென்ன கொடி காய்கறி விதைகள், செடி காய்கறிகள் என்னென்னலாம் போட போகிறேன் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, நான் வாங்கியிருக்கிற விதைகளை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். இதுதாங்க இந்த சீசனுக்காக என்னுடைய மாடி தோட்டத்தில் விதைக்கிறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கிற விதைங்கெல்லாம் பாருங்கள். இதில் என்னென்ன விதைகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து செடி தம்பட்டை, இது வந்து நீல சொரை, இது வந்து பீர்க்கன், இது வந்து பர்பிள் கலரில் வர அவரை. பார்த்திங்கன்னா இது வந்து என்ன சொல்கிறது, சிறகு அவரை, பாகல். இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் வர இந்த பீன்ஸு, நீள நீளமாக வர பீன்ஸு. இது வந்து நீல புடலை. அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளரி. இது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா கொத்தவரை, அப்புறம் முள்ளங்கி. இந்த விதைகள் எல்லாத்தையுமே நான் இப்போ விதைக்க போகிறேங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 ரக விதைகள் வச்சுருக்கேன். செடி கொடி விதைகள் வச்சுருக்கேன். இது இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் விதைக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. aadinseason வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் டைம் இருக்குங்க. இருந்தாலும் வந்துட்டு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா எங்கள் பகுதியிலலாம் நல்லா மழை பெஞ்சு தினமுமே வந்துட்டு ஈவினிங் டைமில் மழை பெய்யுது. மழை பெஞ்சு கொஞ்சம் ஒரு குளிரான ஒரு காலநிலை நிலவுது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போவே விதைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செடி தம்பட்டை விதையை நான் விதைக்க போகிறேன். பாருங்கள், இதுதான் தம்பட்டை விதை. இதை வந்துட்டு விதைக்கிறேன். ஒரு 1/2 இன்ச் ஆழத்துக்கு கொஞ்சமாக க்ரோ பேக்கில் ஒரு குழி ஆழம் பண்ணிவிட்டு பாருங்கள், அவ்வளோதான் விதைச்சாச்சு. ஓகே, தம்பட்டை விதை விதைச்சாச்சு. அடுத்து பாருங்கள், சொரையை விதைக்கிறேன். நீல சொரை ஒரு 4-5 க்ரோ பேக்கில் போட போகிறேன். இது மாதிரி எல்லா விதைகளையும் ஒன்று ஒன்றா நான் இப்போ வந்து விதைச்சிட போகிறேன். இப்போதைக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு க்ரோ பேக்லேயும் 2 விதைகள் போட்டு விடுறேன். ஏன்னா ஒரு விதைகள் வந்து சரியாக முளைக்கலைனாலும் ஒரு விதைகள் வந்து நல்லா முளைச்சி வரும். ஓகே, சொரையும் விதைச்சாச்சு. இது மாதிரி இனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடி தோட்டம் ஃபுல்லாக வந்துட்டு எல்லா விதைகளையும் விதைச்சிடலாம். விதைகள் விதைச்சி 4 நாள் ஆச்சுங்க. எந்தெந்த விதைகள் எப்படி முளைச்சிருக்குன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி 4வது நாள் விதைச்சி. விதைச்சதுலேயே பார்த்தீங்கன்னா பீர்க்கன் விதை நல்லாவே முளைச்சிருக்கு. ஒரு ஒரு க்ரோ பேக்லேயும் பாருங்கள், ரெண்டு ரெண்டு விதைகள் விதைச்சிருந்தோம், ரெண்டுமே முளைச்சிருக்கு. கூடவே இந்த கீரை செடிகள் தான் நிறைய முளைச்சிருக்கு.
விதைச்ச எல்லா க்ரோ பேக்லேயுமே பீர்க்கனை விதைகள் சூப்பராக முளைச்சிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சொரை விதை ஒரு 4 க்ரோ பேக்கில் விதைச்சிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், 2 க்ரோ பேக்கில் மட்டும்தான் முளைச்சிருக்கு. இது ஒரு விதை முளைச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விதை ஒன்று முளைச்சிருக்கு. ரெண்டே ரெண்டு விதை தான் முளைச்சிருக்கு. என்னென்னு தெரியல, இந்த சொரை விதை எதுவும் ரொம்ப பழைய விதையான்னு தெரியல. 2 செடி மட்டும்தான் முளைச்சிருக்கு. பார்க்கலாம். ஒரு சில விதைகள் வந்து ஒரு 6-7 நாள், அதிகபட்சம் 10 நாளில் கூட முளைக்குன்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம், இன்னும் ஒரு 2 நாள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர் அவரை, இதுவும் நல்லா முளைச்சிருக்கு. பாருங்கள், ஒரே க்ரோ பேக்கில் ஒரே டைமில் விதைச்ச விதையில் ஒரு விதை வந்து நல்லா முளைச்சி மேலே 2 இலை விட்டு வந்திருக்கு. இன்னொன்று பாருங்கள், இப்போ தான் முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லா விதைகளும் ஒரே நேரத்தில் சீராக முளைக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன தான் முளைக்கும். ஓகே, இந்த பர்பிள் அவரையும் நல்லா முளைச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது சிறகு அவரை. சிறகு அவரை விதைச்ச க்ரோ பேக்கில் எல்லாத்துலேயுமே முளைச்சிருக்குங்க. இது வந்து நல்ல விதைகள் வந்து நல்ல தரமான விதைகளாக இருந்திருக்கும் போல இருக்குது. அதாவது எதுவும் பழைய விதைகள் இல்லாமல் விதைச்ச க்ரோ பேக்கில் எல்லாத்துலேயுமே முளைச்சிருக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பாகல். பாகல் வந்து பாருங்கள், ஒரே க்ரோ பேக்கில் ஒரு விதை நல்லா முளைச்சிருக்கு. ஒரு விதை பாருங்கள் இப்போ தான் முளைச்சி வருது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக முளைச்சி வருது விதை பாகல். மற்ற க்ரோ பேக்கில் இன்னும் முளைக்க ஆரம்பிக்கல. பாருங்கள், இது வந்து வெள்ளரி. வெள்ளரி விதையும் விதைச்ச க்ரோ பேக்கில் எல்லாத்துலேயுமே முளைச்சிருக்கு. 2 டைப் வெள்ளரி விதைச்சிருந்தேன். அந்த 2 வித வெள்ளரிகளுமே ரொம்ப சூப்பராக முளைச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது கொத்தவரை, வெண்டை எல்லாமே இப்போ தான் முளைச்சி வந்துகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நீல புடலை, ஒரே ஒரு விதை மட்டும்தான் முளைச்சிருக்கு. மற்ற க்ரோ பேக்கில் எதுலேயுமே இது இன்னும் முளைக்கல. ஓகேங்க, நம்ம விதைச்ச விதையில ஒரு 50% மட்டும்தான் எல்லாம் முளைச்சிருக்கு. பாதி விதைகள் முளைச்சிருக்கு, இன்னும் பாதி விதைகள் சரியாக முளைக்கல. பார்க்கலாம், இன்னும் ஒரு 2-3 நாட்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம். விதைகள் விதைச்சு 8 நாள் ஆயிடுச்சுங்க. முளைக்காமல் இருந்த விதைகள் எல்லாமே முளைச்சிக்கிச்சு. பாருங்கள், புடலையும் வந்து நல்லாவே முளைச்சிருக்கு. விதைச்ச க்ரோ பேக்கில் எல்லாத்துலேயுமே விதைகள் வந்து நல்லா முளைச்சிருக்கு. பாருங்கள், முளைச்சி வந்து 2 இலைகள் விட்டு செடிகள் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்க, இந்த ஆடிப்பட்டத்துக்கான விதைகள் எல்லாத்தையுமே விதைச்சிருக்கோம். செடிகள் எல்லாமே நான் முளைச்சி பாருங்கள் நல்லா வந்துட்டு இருக்கு. இதனுடைய வளர்ச்சி, விளைச்சல், அறுவடை எல்லாம் எப்படி இருக்குதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன்.
நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன விதைகள்லாம் விதைச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு விதைகள் எல்லாம் முளைச்சிருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.